வருங்கால அரசு ஊழியர்களுக்கு வணக்கம். காலை எழுந்தவுடன் கணக்கு ஏழாவது தேர்வுத்தாளுக்கான விடைகளை இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று சொன்ன 30வது கேள்வியில் ஒரு சின்ன திருத்தம் மட்டும், விடையில் எந்த திருத்தமும் கிடையாது. சொல்லும்போது நம்ம ரூபாய் 8,000த்திற்கு 15% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி எவ்வளோன்னு பார்த்துருந்தோம் இல்லையா? ஷார்ட்கட் மெத்தட்லையும் சொல்லியிருந்தேன், மெத்தடாக எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அப்படி மெத்தடாக சொல்லும்போது என்ன சொல்லியிருப்போம்னா 23 × 23 × 23ன்னு ஒரு ஸ்டெப் வந்திருக்கும். அப்படி வந்த இடத்துல டைரெக்டாக நான் 4167ன்னு சொல்லிட்டேன். அதில் என்னென்னா இது மூணுத்தையும் பெருக்கிறப்ப 12,167ன்னு வரும். அதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிரின்சிபலை மைனஸ் பண்ணணும். 8,000 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ 4167 அப்படிங்கிறது வரும். இந்த ஸ்டெப்பை மட்டும் சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த 12,167லேருந்து மைனஸ் பண்ணணுங்கிறத சொல்லாமல் டைரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டேன். நண்பர்கள் சிலர் அதை சுட்டி காட்டியிருந்தீங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு நன்றி. ஸோ இதில் சொன்ன ஷார்ட்கட்டையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஆன்சர் பண்ண போகிற ரெண்டு கேள்விகளுக்கும் அந்த ஷார்ட்கட் மெத்தடை யூஸ் பண்ணி தான் ஆன்சர் சொல்ல போகிறோம். இதில் பாருங்கள், இன்றைக்கான கேள்வி 31, ரூபாய் 64,000த்திற்கு 3 ஆண்டுகளில் 7.5% ஆண்டு வட்டி வீதத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டி எவ்வளவு அப்படிங்கிறது தான் இன்றைக்கான கேள்வி. இதை நான் ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், ஃபார்முலா படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ரெண்டுத்தில் எது பெட்டராக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஷார்ட்கட்டில் பண்ணுறோன்னா அடுத்த கேள்விக்கு பண்ணும்போது அந்த ஷார்ட்கட் மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 64,000 64,000த்துக்கு அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 7.5% சொல்லியிருக்காங்க. அப்போ 64,000த்தில் 7.5% கண்டுபிடிக்கணும். எப்படி ஈஸியாக அந்த 7.5% கூட கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா 64,000த்தில் 10% அப்படின்னா 6,400, கரெக்டாக? 5%னா 3,200, அதுலேயும் பாதி. 2.5% அப்படின்னா இதுலேயும் பாதி 1,600. பாருங்களேன், 10% இப்போ எனக்கு வேண்டாம். இது 5%, இது 2.5%. அப்போ ரெண்டும் சேர்ந்தாதான் 7.5%, கரெக்டாக? அப்போ 7.5% அப்படிங்கிறது 4,800. ஸோ இது ஒரு வருஷத்துக்கான வட்டி. இதுவே 3 வருஷத்துக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த 4,800 3ஆல் பெருக்கிறோம். 4,800 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 14,400. 3 வருஷத்துக்கு கேட்டிருக்கிறதால 3ஆல் பெருக்கிறோம், சரியா? 14,400 அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது முதல் வருஷத்துக்கான வட்டி வந்துச்சு இல்லை 4,800, இதில் 7.5% என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். மறுபடியும் அதே ஐடியா பாருங்கள். 10% அப்படின்னா 4,800ல் 10%னா 480, 5% அப்படின்னா 240, 2.5%னா அதில் பாதி 120. எனக்கு 10% வேண்டாம், 5 ஒரு 2.5 சேர்ந்தா 7.5. அப்போ 240 ஒரு 120 சேர்ந்துச்சு அப்படின்னா 360. இது ஒரு வருஷத்துக்கு. நம்ம மொத்தம் 3 வருஷத்துக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இன்ட்டு 3, அப்போ 360 3ஆல் பெருக்கிறோம். 360 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 1080, ரைட்டா?
திரும்பவும் இந்த 360ல் 7.5% கண்டுபிடிக்கணும். அதே ஐடியா பாருங்கள். 360ல் 10%னா 36, 5%னா 18, 2.5%னா 9, 10% வேண்டாம், 5 ஒரு 2.5 தான் 7.5, 18 9ஐயும் கூட்டினோன்னா 27. இப்போ இது மொத்தத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். 0 0 7, அப்போ 7, 8 2 10க்கு 0, மீதி 1, 4 1 5, 4 1 5 1. அப்போ எவ்வளோ வட்டி அப்படின்னா 15,507 அப்படிங்கிறது தான் வட்டி. இது கொஞ்சம் சுற்றி போகிறது மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஃபார்முலாவாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு 43 எல்லாம் 3 முறை பெருக்கிறது மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம் உட்காந்து பெருக்கிறத விட இந்த ஐடியா ஈஸியாக இருக்கும். இதில் என்ன விஷயம்னா, முதல்ல அந்த 7.5% கண்டுபிடிச்சிட்டு 3ஆல் பெருக்கணும். வர ஆன்சருக்கு 7.5% கண்டுபிடிச்சிட்டு 3ஆல் பெருக்கணும். திரும்பவும் வர ஆன்சருக்கு 7.5% கண்டுபிடிக்கணும். ஆனால் அதை 3ஆல் பெருக்கக்கூடாது, அதை மட்டும் அப்படியே வச்சுக்கணும். அது தெரிஞ்சால் போதும். ஓகேவா? Option C. So formula இல்லாமலே நீங்கள் ஈஸியாக அப்படி போட்டுடலாம். அடுத்ததாக 32, ரூபாய் 5000ற்கு 8% ஆண்டு வட்டி வீதத்தில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 9 மாதங்களில் கிடைக்கும் கூட்டு வட்டி. இங்கே பாருங்கள், 8% ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் காலாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 4 காலாண்டு வரும். 8% சொல்கிறாங்கன்னா நம்ம 8% எடுக்க வேண்டியது கிடையாது. 4 காலாண்டுன்றதால 8 4 வகுத்தோம்னா 2. அப்போ 2% எடுத்தோம் அப்படின்னாலே போதும். ஸோ 5000க்கு முதல்ல 2% கண்டுபிடிக்கணும். இது ஈஸி. 5000ல் 1% அப்படின்னா 50, ஏன்னா 2 0 போயிடும். 2%னா 100. அப்போ என்ன பண்ணணும்? 100 3ஆல் பெருக்கணும். 100 3ஆல் பெருக்குனீங்க அப்படின்னா 300. இப்போ இந்த வந்த ஆன்சர் 100 இருக்குது இல்லையா, 100க்கு மறுபடியும் 2%. 100ல் 2% அப்படின்னா இங்கே பாருங்கள், 1%னா 1, 2%னா 2, 2 3ஆல் பெருக்கணும். சரியா? ஏன் 3ஆல் பெருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன் பாருங்கள். காலாண்டுக்கு ஒரு முறை 9 மாதம் அப்படின்னா மொத்தம் எத்தனை காலாண்டு? 3 காலாண்டு. அதனால் 3ஆல். அப்போ 2 3 6. மறுபடியும் வந்த ஆன்சருக்கு 2%, அதாவது இந்த 2க்கு 2%. அப்படின்னா என்ன வரும்? 2 4, 4/100னா 0.04. அப்படின்னா பாருங்கள், 300 ஒரு 6, 306.04 அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர். முடிஞ்சிச்சா? இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மெத்தடாக போடும்போது இது ரொம்ப இன்னுமே பெருசாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஐடியா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு வட்டியை ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது 33, 250 லிட்டரின் 12% என்பது 150 லிட்டரின் டேஷுக்கு சமமாகும். பாருங்கள், 250 லிட்டரோட 12%, அப்போ 12/100 அப்படிங்கிறது 150 லிட்டரோட எத்தனை சதவீதத்திற்கு சமம்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பையில் 100 100 கேன்சல் ஆகிடும். இந்த பெருக்கில் இருக்கிற 150 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா வகுத்தல் 0 0 கேன்சல் ஆகிடும். 3 5 5, 5 25, 1 3 3, 4 3 12, 4 5 பெருக்கிறேன், 4 5 20%. சரிங்களா? அடுத்ததாக 34. ஏ மற்றும் பி ஒரு வேலையை 12 நாட்களிலும், பிசி 8 நாட்களிலும், சிஏ 6 நாட்களிலும் முடிப்பார்கள் எனில் பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? பாருங்கள், ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து செய்கிறாங்க. 12 8 6. என்ன பண்ணுறோம்? இது மூணுத்துக்கும் மீசிமாக எடுக்கிறோம். 12 8 6க்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 24. ஈர் 12 24. இங்கே பார்த்தீங்கன்னா 3 8 24, இங்கே 4 24. கூட்டினோன்னா 2 3 5 4 9, 9/24. கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். 3 3 9, 8 3 24, 3/8. எப்பவுமே வந்த ஆன்சர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தலைகீழாக எழுதுவோம். அப்போ 3/8 தலைகீழாக எழுதணும்னா 8/3. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து செய்கிறாங்க, ஏபி பிசி சிஏன். ஸோ வந்த ஆன்சரை ரெண்டால் பெருக்கணும். அப்போது ஈரெட்டு 16/3. ஒருவேளை அவங்க 3 பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னா இங்கேயே ஆன்சரை முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க யாரை மட்டும் கேட்குறாங்கன்னா பியை மட்டும். பி மட்டும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம டைம் அண்ட் ஒர்க்குக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அங்கே இதுக்கெல்லாம் எப்படி பண்ணுறதுன்றதே விளக்கமாக சொல்லியிருக்கோம். சரியா? அதில் பி மட்டும் அப்படின்னா அப்போ யாரை விட்டுடணும்? ஏவையும் சியையும் விட்டுடணும். பாருங்கள், ஏவும் சியும் எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 6 நாளில். அப்போ இதில் நம்ம யாரை விட்டுடணும் அப்படின்னா 6 நாளில் விட்டுடணும். இங்கேருந்து இதை மைனஸ் பண்ணணும். பொதுவாக இப்படி மைனஸ் பண்ணும்போது நம்பர்ஸ் என்ன பண்ணுவோம்னா தலைகீழாக எழுதுவோம் டைம் அண்ட் ஒர்க்கில் பொறுத்த வரைக்கும். அப்போ 16/3 தலைகீழ எழுதுனா 3/6, 6 தலைகீழாக எழுதணும் அப்படின்னா 1/6. அப்போ பாருங்கள், 3/16 மைனஸ் 1/6. 16க்கு 6க்கு எல்சிஎம் எடுத்தோன்னா 48. கரெக்டாக? 3 16 3 16 48. அப்போ மேலே 3ஆல் பெருக்கணும்னா 3 3 9, 8 6 48. அப்போ மேலே 8ஆல் பெருக்கணும்னா ஓர் 8 8, 9ல் 8 போயிடுச்சுன்னா 1, 1/48. வந்த ஆன்சர் தலைகீழாக எழுதணும்னா 48/1. அப்போ பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா 48 நாட்களில் முடிப்பார். சரிங்களா? அடுத்ததாக 35. 0.01 என்பது 0.1இல் எத்தனை சதவீதம்? கேள்வி நல்லா கவனிக்கணும். 0.01ங்கிறது 0.1இல் எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. 10இல் 1னா 10 கீழே போடுவோம், 1 மேலே போடுவோம்ல, அந்த அர்த்தம். இன்ட்டு எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்கன்னா இன்ட்டு 100%. இப்போ இங்கே பாருங்கள், மேலே புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர் இருக்குது, கீழே ஒரு நம்பர் இருக்குது. அப்போது 2 ஸ்தானம் முன்னாடி தள்ளுறேன். மேலே 2 ஸ்தானம் புள்ளி முன்னாடி தள்ளனா கீழே 2 ஸ்தானம் தள்ளணும். ஆனால் ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. இன்னொரு ஸ்தானத்துக்கு என்ன சேர்த்துக்கிறோன்னா 0 சேர்த்துக்கிறோம். இன்ட்டு 100%. பாருங்கள், 0 0 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி ஆன்சர் 10% அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. சரிங்களாம்மா? ஸோ நாள் 7க்கான விடைகள் முடிஞ்சது. அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 8வது நாளுக்கான வினாக்கள். இதை நீங்கள் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். உங்களோட விடைகளையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். 36 ரூபாய் 150 வட்டியாக கிடைக்க 6 மாதங்களுக்கு 4% வட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்பட வேண்டிய தொகை. 37 ரூபாய் 1600 ஆனது 2 வருடங்கள் மற்றும் 3 மாதங்களில் ரூபாய் 252 தனி வட்டியாக தருகிறது எனில் வட்டி வீதம். 38 ஒரு குறிப்பிட்ட தொகையானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 880ஆகவும் 3 ஆண்டுகளில் ரூபாய் 920ஆகவும் மாறுகிறது எனில் அந்த தொகை. 39 ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் ஏ என்பவர் ரூபாய் 6000ஐ பிக்கு 2 ஆண்டுகளுக்கும் அதேபோல் ரூபாய் 1500ஐ சி என்பவருக்கு 4 ஆண்டுகளுக்கு கடனாகவும் அளிக்கிறார். அவர்கள் இருவரிடமிருந்தும் அவர் ரூபாய் 900 வட்டியாக பெறுகிறார் எனில் ஆண்டு வட்டி வீதம் எவ்வளவு? 40 ஒரு தொகை 5 ஆண்டுகளில் ரூபாய் 520ஆகவும் 7 ஆண்டுகளில் ரூபாய் 568ஆகவும் மாறுகிறது எனில் அந்த தொகை என்ன? இதுதான் இன்றைக்கி கேள்விகள். நாளைக்கு இதுக்கான விடைகளை பார்க்கலாமா? ஓகேவா? Thank you.